இப்போ அந்த கான்சியஸ் மைண்டு செயல்பட்டால் எப்படி இருக்கும், டோட்டல் மைண்டு செயல்பட்டால் எப்படி இருக்குங்கிறத நம்ம இதில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்ம கான்சியஸ் மைண்டு மூலமாக அந்த பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணலாம், டோட்டல் மைண்டு மூலமாக பிரச்சனையை ஃபேஸ் பண்ணலாம். இப்போ ரெண்டு விதமான எப்படி ஃபேஸ் பண்ணுறதுங்கிறத நம்ம இது இப்போ பார்க்குறோம். ஒரு பெரிய பங்களா, அந்த பங்களா வாசலில் வந்து ஒரு வாட்ச்மேன் இருக்கிறார். அந்த வாட்ச்மேனுக்கு 24 மணி நேரம் டியூட்டி, அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார். அந்த வீட்டு ஓனர் வந்து உள்ள வீட்டில் ஹாலில் உட்காந்துருக்கார். ஒரு நாள் என்னன்னு சொன்னால், ஒரு வாசலில் ஒரு ஜெய்ஜாண்டிக்காக ஒருத்தர் வராரு. பெரிய மீசை வச்சுருக்கிறாரு, இடுப்பில் ஒரு பெரிய பட்டாக்கத்தையே சொறி வச்சுருக்காரு. ஒரு முரட்டு குரலில் கேட்குறாரு, உங்கள் ஐயாவை பார்க்கணுங்கிறார். இப்போ இவர் இந்த வாட்ச்மேனுக்கு முடிவு எடுக்க தெரில. என்னடா ஒரு ஆளை பார்த்தா முரட்டுத்தனமாக இருக்கார், ஐயாவை பார்க்கணுங்கிறாரு, இவரை பார்த்தா நம்புறவ மாதிரி தெரியலையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு முதலாளி இன்டர்காமில் கூப்பிடுறாரு. ஐயா அப்படி ஒருத்தர் வராரு, ஒரு ஆளை பார்த்தா அவர் நல்லவராக தெரில, நான் என்ன பண்ணணும்னு தெரில, உள்ளே வந்து உங்களை பார்க்கணுங்கிறாரு, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு. அப்போ அவர் என்னங்கன்னா அவர் உள்ளே அனுப்புன்னுறாரு. அப்போ இவர் வேற அவர் முதலாளியே சொல்லிட்டாரு, சரின்னு உள்ளே அனுப்புகிறாரு. இருந்தாலும் என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லி இவரும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கார். முதலாளி ஹாலில் உட்காந்துருக்காரு. இந்த வந்தவர் என்ன பண்ணுறாருன்னா உள்ள ஹாலுக்கு போகிறாரு. முதலாளியை பார்த்தோன்னு ஒரு சல்யூட் போடுறாரு. இடுப்பில் இருந்த பட்டாக்கத்தையை கலத்தி டேபிளில் வைக்கிறாரு. இன்னொரு சல்யூட் போடுறாரு. அவர் பாட்டு வெளியே போயிடுறாரு. எல்லாம் சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிஞ்சு போயிடுது. ஆனால் அந்த வாட்ச்மேனுக்கு வந்து என்ன நடக்குமோ எதுவுமே நடக்குன்னா அங்கே எதுவுமே நடக்கலை, எல்லாமே சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிஞ்சு போச்சு. இந்த வாட்ச்மேனாக இருக்கிறது தான் வந்து கான்சியஸ் மைண்ட் அல்லது மனம். அந்த முதலாளியாக இருக்கிறது வந்து டோட்டல் மைண்ட். அவர் டோட்டல் மைண்டை பொறுத்தளவில் பிரச்சனையே கிடையாது, எல்லாமே ஓகே. ஆனால் கான்சியஸ் மைண்டுக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனையும் பெரிய பிரச்சனையாக தான் தெரியும். டோட்டல் மைண்டுக்கு பிரச்சனையே கிடையாது, எதுனாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி ஆயிரும். அதனால் ரெண்டு விதமான அம்சம் இருக்குங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போ நம்ம வந்து டோட்டல் மைண்டு நமக்கு எப்படி செயல்படுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம நீங்கள் ட்ரெக்கிங் போனோம், மேடு பள்ளங்கள் புதர்கள் அது இது எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் போகும்போதும் நீங்கள் ஈவினிங் நம்ம ஒரு தடவை போகிறோம். ஈவினிங் போயிட்டு வரும்பொழுது நம்ம செல்ஃபோனை எங்கேயோ ஒரு இடத்துல இப்போ ஏதோ எடுக்கும்போது செல்ஃபோனை அங்கே வச்சுட்டு வந்துட்டோம். இப்போ நீங்கள் ராத்திரி போய் நீங்கள் அந்த செல்ஃபோனை எடுக்கணும், திருப்பி எடுக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஆயிரும், இல்லைன்னா வேறு யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க, ஏதாவது ஆறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல்ஃபோன் காஸ்ட்லி செல்ஃபோன். நீங்கள் இருட்டுகளில் தடுமாறிட்டு போகிறீங்க, வெளிச்சம் இல்லை, ஒன்றும் இல்லை, கையில் டார்ச் கூட கிடையாது, எதுவுமே தெரில. நீங்கள் தடவி தடவி போயிட்டே இருக்கீங்க. எங்கேயாவது இடறிக்கிடுவோமோ எங்கேயாவது விழுந்துருவோமோன்னு சொல்லி ஒரு அலைவாயிர மனசோடு நீங்கள் பிரயாணம் நடந்துக்கிட்டு இருக்கு. தட்டு தடு மாதிரி போட்டிருக்கீங்க. இறைவனை கூட கூப்பிடுறீங்க, ஐயா என்னை ஒழுங்காக கொண்டு சேர்த்துறப்பான்னு சொல்லி இறைவனை கூட பிரார்த்தனை பண்ணுறீங்க. நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இடறி கீழே விழுந்துடுறீங்க. இப்போ நீங்கள் எழும்பணும். இப்படி எழும்புறதா அப்படி எழும்புறதான்ட்டுலாம் யோசிக்க மாட்டீங்க. விழுந்த நிமிஷத்தில் உங்களை அறியாமலே எழும்பிடுவீங்க. நீங்கள் விழுற வரைக்கும் என்னன்னு சொன்னால் இப்படி இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி ஒரு தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். இறைவனை கூட நீங்கள் உதவிக்கு கூப்பிடுவீங்க. நீங்கள் எழும்போது இறைவனெல்லாம் கூட கூட மாட்டீங்க, உங்களை அறியாமலே எழும்பிடுவீங்க.
இப்போ நீங்கள் வந்து முதல்ல வந்து நீங்கள் தடுமாறிட்டு இருக்கிறதா வந்து அந்த கான்சியஸ் மைண்டுங்கிறது, அந்த மனம், உணர் மனம்ங்கிறது. நீங்கள் கீழே விழுந்து நீங்கள் எழும்புறீங்க, எழும்பும்போது உங்களை அறியாமலே எல்லாமே நடக்குது. அதுதான் வந்து டோட்டல் மைண்ட். அங்கே வந்து இறைவனுடைய உதவி கூட தேவைப்படாது. ஏன்னா நீங்களே வந்து டோட்டலாக பவர்ஃபுல்லாக இருக்கிறீங்க. உங்களை அறியாமல் எழும்பின பிறகு தான் எழும்புனதே தெரியும். இப்போ இதே மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு பைக்கில் போகிறோம், ஸ்பீடாக போயிட்டுருக்கிறோம், ஒரு டேர்னிங் வருது, அந்த சைட்லேருந்து ஒரு பைக் வருது, அதுவும் ஸ்பீடாக தான் வருது. இப்போ அந்த ஸ்பீடில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த பக்கம் திரும்பணும், அவர் இந்த பக்கம் திரும்பணும். ஏதோ ஒரு வகையில் ரெண்டு பேருக்கும் இதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் பிளான் எல்லாம் பண்ண முடியாது. அந்த நேரத்தில் உங்களை அறியாமல் எப்படியோ திருப்பி நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடுறீங்க, அவரும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுறாரு. இப்போ அந்த நேரத்தில் நீங்கள் யோசித்தெல்லாம் செயல்பட முடியாது, உங்களை அறியாமல் நீங்கள் செயல்பட்டுறீங்க. இப்படி இதுதான் வந்து என்னன்னு சொன்னால், அந்த டோட்டல் மைண்டு தான் வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு ஸ்பான்டேனியஸாக செயல்படும். நீங்கள் பிளான் பண்ணி எல்லாம் செய்கிறதில்ல. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், நமக்கு வந்து மரத்தில் ஏறியெல்லாம் பழக்கம் கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு அவசரம், ஒரு நாள் நம்ம மரத்தில் ஏற வேண்டிய இருக்குது. இப்போ நம்ம மரத்தில் ஏறும் பொழுது என்ன பண்ணுறோம், மரத்தில் ஏறுற பயமாக இருக்குது, நம்ம வழுகிறோமோ விழுந்துருமோ, கிளையை பிடிச்சிட்டு ஏற வேண்டியிருக்கு, கிளை முறிஞ்சிருமோன்னு சொல்லி பயந்துக்கிட்டே ஏறுறோம். பெரிய மரம் கிடையாது, கீழே விழுந்தாலும் ஒன்றும் ஆகாது. பட் இருந்தாலும் கூட விழுந்தா கை கால் ஏதாவது அடிபடும், எனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும் போது ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது. பழக்கம் இல்லாத ஒரு வேலையை செய்கிறோம், பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. பயம் எதுக்குன்னு சொன்னால் விழுந்துருவோமோன்னு பயம். கீழே பார்த்தாலும் பயமாக இருக்குது, அது ரொம்ப பள்ளமாக இருக்கிற மாதிரி தெரியுது, நம்ம மேலே ஏறிட்டு இருக்கிறோம், விழுந்துருமோ விழுந்துருமோன்னு சொல்லிட்டு நடுங்கிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ ஒரு கிளை முறிஞ்சு நீங்கள் கீழே விழுறீங்க. உண்மையிலே விழுறதுக்கு தான் பயப்படுறீங்க, ஆனால் உண்மையிலே நீங்கள் விழுறீங்க. விழும்போது உங்களுக்கு ஒன்று என்ன உணர்வு ஏற்படும்? இப்போ நீங்கள் ஏறும்பொழுது பயந்துக்கிட்டே ஏறுறீங்க, கீழே விழுறீங்க, விழும்போது என்ன உணர்வு ஏற்படும்? பயம் ஏற்படுமா? ஏன்னா கீழே விழுந்துடக்கூடாதுன்னு தான் பயப்படுறீங்க, ஆனால் உண்மையிலே விழுறீங்க, விழும்போது பயம் ஏற்படுமானா பயம் ஏற்படாது. இப்போ அந்த நேரத்தில் தான் வந்து அங்கே டோட்டல் மைண்டு வேலை செய்யுது. அங்கே வந்து சிந்திக்கிறதுக்கே நேரம் கிடையாது, செயல் மட்டும்தான் இருக்குது. அப்போ சிந்திக்கிறது ஒரு பகுதி, செயல்படுறதுக்கு ஒரு பகுதி, அங்கே ரெண்டு பகுதியே கிடையாது. எல்லாமே டோட்டல் எனர்ஜெட்டிக் ஸ்டேட்டாக இருக்குது. அங்கே வந்து எனர்ஜி மட்டும்தான் இருக்குது. அங்கே வந்து ஒரு பகுதி உங்களை கமாண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பகுதியும், செயல்படுறதுக்கு இன்னொரு பகுதியும், ரெண்டு பகுதியே கிடையாது. டோட்டலாக ஒரே பகுதி தான். உங்கள் மனசே வந்து டோட்டல் மைண்டாக செயல்படும். அப்போ அந்த நேரத்தில் வந்து பிறகு தான் நீங்கள் கீழே விழுந்ததுக்கு பிறகு தான் இப்படியெல்லாம் நடந்திருக்குங்கிறதெல்லாம் பிறகு தெரியும். அந்த நேரத்தில் நீங்கள் விழும்போது அதுவுமே தெரியாது. அப்படி ஒரு நிலைமை தான் வந்து டோட்டல் மைண்டு செயல்படுறது. அப்படி தான் செயல்படுது.